கோவையில் பல் மருத்துவம் தொடர்பான டென்டல் பே மருத்துவமனை தனது புதுப்பிக்கப்பட்ட நவீன தொழில் வசதிகள் அடங்கிய புதிய கிளையை தடாகம் சாலையில் துவங்கியது. பற்கள் தொடர்பான அனைத்து சிகிச்சைகளையும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களை கொண்டு கடந்த 13 ஆண்டுகளாக சாய்பாபா காலனி பகுதியில் டென்டல் பே பல் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை தடாகம் சாலையில் உள்ள வெங்கிட்டாபுரம் பகுதியில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய புதிய கிளையை டென்டல் பே துவங்கியது. இதற்கான துவக்க விழா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் மருத்துவர் அம்பிகா தங்கப்பாண்டி, மருத்துவர் மகேஷ் பெரியசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ராவ் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஆஷா ராவ் கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தார். இந்த புதிய மருத்துவமனையில் பல்வலி பிரச்சினை, செயற்கை பல், பல் சீரமைப்பு, நிரந்தரமாக செயற்கை பல் கட்டுதல், கிளிப் பொருத்தி பற்களை சீரமைத்தல், இம்ப்ளான்ட் என்னும் நவீன பல் சீரமைப்பு முறை போன்ற சிகிச்சைகள் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் வழங்கப்பட உள்ளதாக மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் doctor Asha Rao, Rao Hospital, Coimbatore. I'm very happy to be here to inaugurate the dental clinic. It's not a clinic, it's a dental hospital practically, by Dr. Ambika and Dr. Mahesh. ரொம்ப அழகா இருக்கு, நிறைய விதமான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. I'm very sure the whole community will be benefited by the excellent work by this couple. I wish them all the best. Yeah.
பண்றீங்களா?
நீங்க அந்த வழி பண்ணிக்கோங்க. மேம், நம்மளுடைய ஸ்பெஷல் நம்ம மிஷினரி என்னென்ன இருக்கு?
வணக்கம், நான் டாக்டர் அம்பிகா, இவர் டாக்டர் மகேஷ். நாங்கள் 13 இயர்ஸாக ஒரு கிளினிக் ரன் பண்ணிருக்கோம். இப்போ புதுசாக இந்த சைடில் நாங்கள் வெங்கடாபுரம் சாய்பாபா காலனிலேருந்து ரீலொகேட் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா latest technologies like CBCTs, milling units அதெல்லாமே இருக்குது. ஸோ இன்ஹவுஸ் ஸ்பெஷாலிட்டியும் நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே டாக்டர்ஸை. ஸோ வந்தால் வெயிட் பண்ணணும் அப்படின்ற எந்த ரிக்குவயர்மெண்ட்டுமே இருக்காது. ஸோ இமீடியட்லி நம்ம டாக்டர்ஸை மீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மில்லிங் யூனிட்ஸ் பற்றிலாம் டாக்டர் மகேஷ்.
யூஸ் பண்ணுற மில்லிங் மிஷின் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு வந்து க்ரௌனை மில் பண்ணி உங்கள் வாயில நாங்கள் ஃபிட் பண்ணலாம். யூஸ்வலி பார்த்தீங்கன்னா, அந்த turn over time for a crown is around 5 days. நாங்கள் அது இம்ப்ரெஷன் பண்ணி, ஸ்கேன் பண்ணி, லேபில் கொடுத்து வரத்துக்கு ஒரு 5 டேஸ் ஆகும். இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஸ்கேன் பண்ணி, மில் பண்ணி உங்கள் வாயில ஃபிட் பண்ணுறது மேக்ஸிமம் 1 to 1.5 ஹவர்ஸில் நாங்கள் ஃபிட் பண்ணலாம். சவுத் பார்ட் ஆஃப் இந்தியாவில் நாங்கள் தான் இதை ஃபஸ்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா இன் ஹவுஸாக ஓபிஜி அண்ட் சிபிசிடி. இப்போ சிபிசிடி பார்த்தீங்கன்னா ஒரு three dimensional x-ray, 2D x-ray இல்லாமல் த்ரீ டைமென்ஷனாக ஒரு டூத்தில் ஸ்ட்ரக்சரு, ஃபேஷியல் ஸ்ட்ரக்சரு, போன் எல்லாமே நம்ம அசஸ் பண்ணி நம்ம வந்து இன் ஹவுஸாகவே பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் உள்ள வந்தீங்கன்னா ஃபுல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் போகிற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம் நாங்கள்.